ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சுரேந்தர். நான் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் ஒரு 3 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிற மொபைல் சர்வீஸில். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோன்னா யாராக இருந்தாலும் டிஸ்பிளே காம்போ எல்லாமே மாற்றுறாங்க, சப்போர்டு சிசி எல்லாமே. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. டெட் போர்டு ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இதுதான் எல்லாருக்கும் இங்கே செல்ஃபோன் டெக்னீஷியன் எல்லாருக்கும் இதுதான் பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே எல்லா இடத்துலையுமே எல்லா ஊருமே இன்ஸ்டியூட் வந்துருச்சு. இப்போ நம்ம இருந்து பார்த்தோன்னா இது வந்து சேலம் பாரத் இன்ஸ்டியூட் சொல்லி ஒரு இன்ஸ்டியூட் இது. இந்த இன்ஸ்டியூட்டுக்கு நாங்கள் எதுக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா, எல்லா இன்ஸ்டியூட்டும் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி ஃபோன் ஒர்க் ஆகுது போதும் சொல்லி தான் கொடுப்பாங்க, லைவ் எங்கேயுமே காட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா லைவாகவே எடுக்கிறாங்க. பசங்க ஸ்டூடெண்ட்டோட எந்த ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு வந்தாலுமே வந்து ஆன் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ சாரோட பேர் பார்த்தீங்கன்னா ராகுல் சார், அவர் டெக்னீஷியன். அவர் இங்கே நமக்கு ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறார். அவர் தான். நம்ம அதுதான் அவர் பார்த்து நம்ம வர பார்த்தோன்னா ஓகே, ஒரு நம்பிக்கை ப்ளஸ் பாயிண்ட், எல்லாருக்கும் நம்பிக்கை வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்ஸ்டியூட்லாம் போய் பார்த்துருக்குறேன். பட் யாருமே லைவ் மொபைல் எதுவுமே சொல்லித் தர மாட்டாங்க. ஸோ ஒரு நம்ம வந்து பார்ப்போம், நான் என்ன பண்ணுறேன் பார்ப்போன்ற மாதிரி தான் வந்தேன். சரி, ஃபஸ்ட்டு வந்தாச்சு, கிளாஸ் நல்லா போயிட்டு இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து யார் இருந்தாலுமே இன்ஸ்டியூட் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபீஸும் பே பண்ண சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் யாராக இருந்தாலுமே அட்லீஸ்ட் இல்லைன்னா பாதி ஃபீஸை தான் பே பண்ண சொல்கிறாங்க. நம்ம இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா ராமு சார் ஓனர், அவர் தான் இங்கே கிளாஸ் ஸ்டார்ட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, பிடிக்கலனா நீங்கள் போங்கன்ற மாதிரி தான் அவரோட மென்டாலிட்டி. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாமே யாருமே ஸ்டார்டிங்கில் ஃபீஸ் தரல, ஏன்னா கிளாஸ் எப்படி இருக்குது பார்ப்போன்ற மாதிரி எல்லோரும் பயம் இருக்கும். அது ஸோ அதே மாதிரி நானும் வந்தேன். வந்து பார்த்ததுக்கு மற்றதை விட இங்கே எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஸ்கிமரிக் லெவல் நல்லா சொல்லித் தராங்க இங்கே. ஸோ எல்லோரும் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு தான் நாங்கள்லாம் பேமெண்ட்டே பண்ணோம். சரி ஓகே, நம்பிக்கை இங்கே வந்தது. எல்லாருக்கும் அதான் நீங்கள் நினைப்பீங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபீஸு இங்கே ரொம்ப கம்மி. எனக்கு கேட்டால் கொடுக்குற ஃபீஸுக்கு இன்ஃபர்மேஷன் ரொம்ப அதிகம். ஸோ அது ஒரு பெரிய பெரிய நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஹார்ட் ஒர்க் லெவலில் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப பெஸ்ட் எனக்கு கேட்டால். இல்லை எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா எந்த இன்ஸ்டியூட் போனாலுமே ஹார்ட் ஒர்க் லெவலு சேமாக தான் இருக்க போகுது, அது அவங்க எந்த மாற்றம் கிடையாது. ஸோ அதனால் ஃபீஸு நம்ம பார்க்கணும். இங்கே மற்ற இன்ஸ்டியூட் கம்பேர் பண்ணும்போது நம்ம இன்ஸ்டியூட்டில் ஃபீஸ் ரொம்ப கம்மி. ஸோ அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக இங்கே வந்து ஜாயின் பண்ணலாம், நல்லா கற்றுட்டு போகலாம். ஸோ அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இப்போ கிளாஸ் எங்களுக்கு இங்கே முடியுது. ஒரு ஓகே, எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது மொபைல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ மேற்கொண்டு ஏதாவது டவுட்டு வேணும்னா நம்ம அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் ஐடியா சொல்லுவார் கண்டிப்பாக அதில். சரி, ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ்.